Mister Pandi.
Ma'am.
Sir, உங்கள் ஒய்ஃபை நாங்கள் காப்பாற்றிட்டோம். ஆனால் உங்கள் குழந்தைக்கு தான் நெக்கில் சிவியர் இன்ஜுரி ஆயிருக்கிறதால ஹெவி பிளட் லாஸ் ஆயிருக்கு.
மேடம் என்ன மேடம் சார்? மேடம் எப்படியாச்சும் காப்பாத்துங்க madam.
A B negative பிளட்ன்றதால கொஞ்சம் ரேராக இருக்குது.
Madam please madam.
பட் எங்கள் டோனர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ்க்குள்ளே வரலன்னா.
Madam எப்படியாச்சும் காப்பாத்துங்க மேடம்.
என்னடா வண்டி தள்ளிட்டு வர?
பெட்ரோல் ட்ரை ஆச்சுடா.
ஆன்லைன் வச்சு ஓட வேண்டியது தானே?
வாழ்க்கையே ரிசர்வ் தான் போயிட்டு இருக்கு.
சரி ஓப்பன் பண்ண, ஓப்பன் சீக்கிரம் பண்ணு. இந்த டச்சு வேற. ஹலோ, ஆ சொல்லுங்க மேம்.
ஹலோ, சாய் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணுறேன் சார். டோனர் ரூபேஷ் டொனேட் பண்ண முடியுமா?
மேம் தான். ஆ ரெடியாக தான் மேம் இருக்கேன். யாருக்கு தரணும்?
பத்து மாதம் குழந்தைக்கு தரணும்.
குழந்தைக்கா? ஏய் சீக்கிரம் சாய் கொடுடா. டேய் எங்கே வரணும்?
மீஞ்சூர் சார், எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏய் இங்கே மீஞ்சு போகுது, எவ்வளோ நேரம் ஆகும்டா?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்டா.
சீக்கிரம் கீ குடுறா. இந்த மொனபொங்கல பெட்ரோல் போட்டு போயிடுறேன். ஆ மேடம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அங்கே இருப்பேன் மேடம்.
Thank you sir.
அப்புறம் எவ்வளோ பெட்ரோல் போட்டோம்?
ஒரு நூறுரூவா போகிற தாராளமா போயிடலாம்.
ஆ சரிடா, பாய்டா பாய்டா.
ஏ போயிட்டு கால் பண்ணடா.
ஆ பாய்டா, ஓகேடா. நான் நூறுரூவா போடணும்.
ஹலோ
ஹலோ, டேய் பணம் எடுத்துட்டியாடா?
இப்பதான் பேங்க்ல இருந்து வெளில வரேன்டா. எடுத்துட்டேன்.
சீக்கிரம் வாடா.
ஆ இந்த வரேன்டா.
ஹலோ
சார் ஹலோ சார், எங்க சார் இருக்கீங்க?
நீங்கள் யாரு?
சார் நான் தான் அந்த குழந்தையோட அப்பா சார். என் குழந்தைக்கு தான் பிளட் தேவைப்படுது சார்.
சார் சார் வந்துட்டேன் சார், ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்துடுறேன் சார்.
சார் உடனே வாங்க சார், இல்லைன்னா என் குழந்தை இறந்துரும் சொல்லியிருக்காங்க சார்.
சார் சார் வந்துடுறேன் சார், வந்துடுறேன் வந்துட்டேன் சார், அந்த வே சார் வந்துடுறேன் சார். டே பசங்க பெட்ரோல் வச்சுக்கிறாங்க.
ஹலோ
ஹலோ சார், இங்க வண்டி நடுவில் சார், உங்களால் எதாவது அனுப்பிச்சுடுங்க சார், சீக்கிரம் அனுப்பிச்சுடுங்க சார்.
எங்க சார் இருக்கீங்க?
சார் மீஞ்சூர் விஜயமா தான் சார் இருக்கேன்.
சார் ஒரு நிமிஷம் சார், என் தம்பி அந்த பக்கம் தான் சார் வந்துட்டு இருக்கான். டேய் தினேஷ் ஃபோன் பண்றான், ஃபோன் பண்றான்.
சார் சீக்கிரம் ஃபோன் பண்ணி பாருங்க சார். சார் சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க
நான் ஃபோன் எடுக்கலண்ணா.
டேய் மறுபடியும் ட்ரை பண்றா.
சார். சார் சார் சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க சார்.
ஹலோ.
ஆ ஃபோன் எடுத்துறாண்ணா.
டேய் தினேஷ் சார் ஒரு நிமிஷம் சார்.
சார் இங்க ஒரு ஒருத்தர் நிக்கிறார் சார், அவர் நான் லிஃப்ட் கேட்க பாக்குறேன் சார்.
எங்கடா இருக்க? இந்த மீஞ்சூர் பைபாஸ்ல.
ஹலோ சார், நான் பேசுறது கேக்குதா சார்?
டேய் நம்ம டோனர் அங்கதான் நிக்கிறாருடா.
ஹலோ சார், ஹலோ சார், நான் பேசுறேன். Hello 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 sir, sir அர்ஜென்டா ஒரு குழந்தை பிளட் தேவை சார், தாய் ஹாஸ்பிட்டல் போகணும் சார்,
டேய் அவர் தான்டா, அவர் தான்டா.
நான் பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
சீக்கிரம் சார். சார் சார் நீங்க தானா சார்?
கூட்டிட்டு வந்துடுறா, கூட்டிட்டு வந்துடுறா.
நல்ல சார், அவர் பாத்துட்டேன் சார், நான் வந்துடுறேன் சார், அவர் கூட வந்துடுறேன் சார். சார் சீக்கிரம் போங்க சார், சார் சீக்கிரம் போங்க சார்.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான்டா இருக்காங்க. பாப்பா பொழைச்சுப்பாடா.
ஹலோ, டேய் பங்களா பெட்ரோல் வச்சாங்கடா, வண்டி நடுவில் இருந்துச்சுடா.
ஏ போயிட்டேடா. ஏ அப்புறம் என்னாச்சுடா?
நல்ல வேளை அவங்க ஆள் ஒருத்தர் வந்து அவர் கூட போயிட்டு இருக்கேன், போயிட்டு கால் பண்றேன். Bye bye.
போயிட்டு கால் பண்ணடா.
Ah okay bye bye.
என்னாச்சு, இங்கேயா உட்காந்துட்டு இருக்கீங்க?
டோனர் வேற டிலே ஆனால குழந்தை இறந்துச்சுடா.
ஐயோ.
Bro sorry bro, சத்தியமா சொல்றேன் ப்ரோ, உன் குடும்பத்துல இருக்க எவனும் நல்லா இருக்க மாட்டான் ப்ரோ. பங்களா பெட்ரோல் அடிச்சிட்டாங்க ப்ரோ, அதான் ப்ரோ வண்டி இருந்துச்சு, இல்லைன்னா வந்துட்டு இருப்போம் ப்ரோ. என்ன மன்னிச்சுக்கங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
ஐயோ நான் செஞ்ச பாவமே என் குழந்தைய உயிர் வாங்கிடுச்சு.
என்ன ப்ரோ சொல்றீங்க
நானும் ஒரு கொள்ளடிக்கிற பெட்ரோல் பங்க்ல தான் சார் வேலை செய்யறேன்.
ப்ரோ?
உங்களை மாதிரி எத்தனை பேர் ஆத்திர அவசரத்துக்கு பெட்ரோல் போட வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரையும் நான் ஏமாத்திருக்கேன் சார். என் சுயநலமே கடைசியில என் குழந்தையோட உயிரை வாங்கிருச்சு சார்.
மக்களை ஏமாற்றி ரத்தத்தை உரியும் பெட்ரோல் பங்க் முதலாளிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இந்த படம் சமர்ப்பணம்.